அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி பல பேர்களுடைய கேள்வி என்னன்னா, பயான் சொல்கிறவங்க கோபப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஏதாவது நன்மையான விஷயத்தை செய்யணும், தீமையான விஷயத்தை தடுக்கணும்னு தான் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஒரு மனிதருக்கு அது பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, பலம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, மார்க்க விஷயத்தில் அவங்க தப்பான ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதை சொல்லணுன்ற ஆர்வம். ஆனால் அதை பார்த்தும் அதனால் அவங்க தனிப்பட்ட முறையில் அதை பாதிச்சா பரவாயில்லை. ஆனால் அதன் மூலியமாக சமூகம் பாதிக்கப்படுதுன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை அவங்களுக்கு புரிய வைக்கிற விதத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லலாம். அதனால தான் ஏஆர் ரஹ்மான் வீடியோ மூலியமாக அந்த ஒரு பதிவு நான் போட்டேன். ஏஆர் ரஹ்மான்னால் இசை புயல் ஏஆர் ரஹ்மான் தான். ஏன்னா இப்போ உள்ள சினிமா கட்டத்தில் அவங்க எல்லா மனிதர்களும் இந்த இசைக்கு வழிகெட்டு போய் தான் இருக்காங்க. அல்லாவையே மறக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்காங்க. அதில் சின்ன சின்ன பிள்ளைகள், சின்ன பருவமடையாத பிள்ளைகள் கூட இவருடைய பாட்டுக்கு ரொம்ப அடிக்டாக இருக்குது. இந்த ஒரு விஷயம் அவருக்கு தெரியலாம், நான் செய்கிறது ஹராமான தொழிலா ஹலாலான தொழிலான்னு தெரியலாம், தெரியாமல் கூட இருக்கலாம். தெரிஞ்சே அவர் தப்பு செஞ்சால் அவர் இறைவன்கிட்ட போய் பதில் சொல்லுவார். தெரியாமல் அவர் தப்பு செஞ்சா அந்த விஷயத்தை நம்ம சொல்கிறது மூலியமாக அல்ஹம்துலில்லாஹ் அவர் திருந்தி அவர் வேற தொழில் செஞ்சால் உண்மையிலே எனக்கும் சந்தோஷம்தான். இறைவன் அந்த விஷயத்தை தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அவருக்கு அமையும். அதனால தான் எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டியாக இருந்தாலும் அவருக்கு நல்லது சொல்லணும். அவருடைய அமைதியான வார்த்தை என்ன, அல்ஹம்துலில்லாஹ்னு அவர் சொல்லுவார். எல்லா புகழும் இறைவனுக்கேண்டு அவர் சொல்லுவார். அந்த ஒரு வார்த்தைக்காக தான் எவ்வளோ பெரிய டாப்பாக இருந்தாலும் இறைவனுடைய வார்த்தையை இவ்வளோ அருமையாக சொல்லக்கூடிய மனிதர் சில பேர் தான் சொல்லுவாங்க. ஆனால் இவர் அல்ஹம்துலில்லாஹ்னு தனியாக சொல்லுவார். அதனால தான் எனக்கு இவருடைய பேச்சையும் தன்மையும் ஒருவேளை இவர் இந்த விஷயத்தை தெரியாமல் கூட இருக்கலாம்னு தான் நான் சொன்னனே வழியே அவரை காயப்படுத்துகிற விதமாக நான் சொல்லலை. மார்க்க விஷயத்தில் ஹராமான விஷயம், அவர் குடும்பத்தில் 1000 விஷயம் நடக்குது, அதை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் புறம். மார்க்க விஷயத்தில் ஒரு விஷயம் சொல்லும் பொழுது அது புறம் கிடையாது. முதல்ல புறம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ரிப்ளை கொடுங்க. நிறையா பேர் இவரை திருத்துறீங்களே அவரை திருத்துறீங்களே நம்ம ஒழுங்காக இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கிறதுனால தான் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன். இது அட்வைஸுங்கிறத விட மார்க்க விஷயத்தை எச்சரிக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நன்மையை ஏவுறேன், தீமையை தடுக்கிறேன், அவ்வளோதான். ஆனால் ஒரு சில மனிதர்கள் நீங்கள் நன்மையை ஏவுற மாதிரி மற்றவங்களை திட்டுறீங்க அப்படின்னா, நீங்கள் திட்டக்கூடிய மனிதர்களாக இருந்தால் ஒரு கேள்வி கேட்குறீங்க. மார்க்கமான விஷயத்தை தான் நானும் தன்மையாக சொல்லணும்னு தான் வரேன். லைவ்லலாம் இதை விட மோசமாகலாம் இருக்கும். ஒரு விஷயத்த கேட்குறீங்க, அதை நீங்கள் அழகிய முறையில் கேட்டால் தான் நானும் அழகிய முறையில் பதில் சொல்ல முடியும். நீ எல்லாம் ஒரு ஆளா, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா, உனக்கு உன்னோட விஷயத்தெல்லாம் நான் கேட்கணுமான்னு கேட்டால் என்னுடைய பதில் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இது கூட சில மனிதர்களுக்கு விளங்காமலா இருக்கு. உங்களுடைய respect, keep respect, take respect. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அது எந்த விதத்துலையும். ஒரு சின்ன பிள்ளைகிட்ட போய் ஏய் இங்கே வாடி அப்படின்னு கூப்பிட்டா கூட என்னடா அப்படின்னு தான் கேட்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு யாரோ தெரியாத அந்நிய பெண் ஒருத்தவங்கள்ட்ட பேசும் பொழுதே, ஒரு கேள்வியே கேட்கும் பொழுதே உங்களுடைய மரியாதையான வார்த்தையில கேட்டாதான் மரியாதையான பதிலை நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் ஒரு சில ஜீனியர்ஸான மனிதர்கள் எல்லாம் பேசிடுறீங்க. நீங்கள் பேசும்பொழுது அப்படியே ஒரு மனிதரை அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி இல்லை, எரிச்சல் மூட்டக்கூடிய விஷயமா கேட்டுறீங்க. ஆனால் நாங்களும் அதுக்காக பொறுமையாக பதில் சொல்லணும்னு எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இது முட்டாள்தனமாக இல்லை உங்களுக்கு? நீங்கள் அழகாக கேட்டிங்கன்னா நாங்களும் சொல்லுவோம், நானும் மனிதர் தான், நீங்களும் மனிதர் தான். இதை கூட ஒரு விஷயமா பயான்னு சொல்கிறேன், நீங்கள் கோவப்படலாமான்னு கேட்குறீங்களே, அப்போ கோவப்படுற மாதிரி நீங்கள் பதில் கேட்குறீங்க, கோவப்படுற மாதிரி ஏன் கேள்வி கேட்குறீங்க? அவர் மார்க்க சம்மந்தப்பட்டதில் ஒரு கோவப்படுற மாதிரி கேள்வி கேட்டால் கோபப்படுற மாதிரி தான் பதில் வரும். இப்போ நான் லைவில் வந்தாலே மோஸ்ட்லி அதிகமாக நபிகள் நாயகம் 9 வயசு சிறுமியை கற்பழிச்சிட்டாங்களேண்டா, அப்போ எங்களுக்கு கோவம் வருமா வராதா? அதுக்கு நாங்கள் எப்படி பதில் சொல்லணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஒரு ஈமானிய தலைவரை இந்த மாதிரி நீங்கள் அனாச்சாரமான வார்த்தையில் பேசும் பொழுது நாங்கள் எப்படி பேசணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க சொல்லுங்கள். இது கோவப்பட்டாக்கா கோவப்படுறீங்களேன்ட்டு இன்னும் கொஞ்சம் தான் நீங்கள் ஆதங்கப்படுவீங்க. நீங்கள் கேட்குற கேள்வி அல்ஹம்துலில்லாஹ் தன்மையோ கேளுங்க. உங்களுக்கு நீங்கள் கேள்வி கேட்கணுன்ற விதத்தில் தான் நாங்களும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம். பயான் லைவுக்கு நான் வரதுனால எந்த பெனிஃபிட்டும் எனக்கு கிடையாது. இருந்தாலும் நீங்கள் கேள்வி கேட்பீங்க, அதனால் டாலரும் வந்து குவியாது எனக்கு. லைவில் 1 மணி நேரம் தொண்டை வலிக்க பேசினாலும் ஒரு பாயிண்ட் கூட ஏறாது. இதுதான் யூடியூபுடைய லட்சணம். அப்படியே ஷார்ட் வீடியோலையாவது 1000 பேர் பார்த்தாலும் அதுக்கும் டாலர் ஏறாது. லாங் வீடியோ 8 நிமிஷம் போட்டால் தான் அதில் விளம்பரம் பார்க்குற மனிதர்கள் ஏறும். அந்த லாங் வீடியோவே எனக்கு 300 200 இப்படி தான் வருதே வழியே, நீங்கள் நினைக்கிற மாதிரி காசெல்லாம் எனக்கு கொட்டவும் இல்லை. அதன் மூலியமாக நான் சம்பாரித்து அப்படியே ஏழைகளுக்கு தர்மம் செய்யவும் இல்லை. 6 மாதம் ஆச்சு நான் காசு வாங்கி. 6 மாதமாக இப்போ வரைக்கும் $29 தான் ஏறி இருக்கு. என் இறைவன் அறிந்தவன். அப்படி இருக்கும் பொழுது இந்த லைவில் உட்கார்றதுனால எந்த பெனிஃபிட்டும் இல்லை. ஆனால் நீங்கள் கேள்வி கேட்குற ஒரு நோக்கத்தோடு வரும்பொழுது நான் சொல்லக்கூடிய ஆர்வத்தில் தான், ஈமானை பற்றி உங்களுக்கு சொல்லணுன்ற ஒரு ஆர்வத்தில் தான் நான் வரனே வழிய, மற்றபடி உங்களை இழிவுபடுத்தணும், நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு நான் டென்ஷன் ஆகணும், கோவப்படணும் அப்படின்னு நான் வரல. நான் உண்மையிலேயே அல்ஹம்துலில்லாஹ் நன்மையான காரியத்தை எத்தி வைக்கணும், நீங்கள் கேள்வி கேட்டால் அதுக்கேற்ற விளக்கத்தை சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கணும்னு தான் நான் வரனே வழிய உங்களை கோபப்படுத்த வரல. ஆனால் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க, நன்மையை ஏவர நீங்கள் கோவப்படலாமா, அடுத்தவங்கள பற்றி பேசலாமா, அடுத்தவங்கள பற்றி அடுத்தவங்க வாழ்க்கையில் இன்வால்வ் ஆகலாமான்னு கேட்குறீங்களே. ஏஆர் ரஹ்மானுடைய வாழ்க்கையில் போய் நான் இன்வால்வ் ஆனாதான் இப்போ அவருக்கு ரீசெண்டாக டைவர்ஸ் ஆச்சு. அவர் வாழ்க்கையில் போய் நான் இன்வால்வ் ஆகலை. ஏன் நீங்கள் டைவர்ஸ் பண்ணீங்க? உங்கள் கேரக்டர் சரியில்லையா, அது இல்லையா, இது இல்லையா, இப்படி கேட்டாதாங்க புறம். இதாங்க புறம். அவர் மார்க்கமான விஷயத்தை ஒரு முஸ்லீமாக இருந்துக்கிட்டு ஹராமான தொழிலை அவர் செய்யும் பொழுது அவர் தவறு சுட்டி காட்டுற ஒரு விதமாக அதை திருந்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிற மூலியமாக அந்த விஷயம் ஹராம்னு சொல்றதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. நபிகள் நாயகமும் நம்ம நபி நம்மளுடைய தலைவர் அதைத்தான் ஏவுனாங்க. ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு மன்னர்கிட்டையும் போய் ஈமானை எத்தி வச்சாங்க. நம்ம மட்டுமே நல்லா இருக்கணும் சொல்றாங்க சில மனிதர்கள். நம்ம மட்டுமே நீங்க ஒழுங்கா இருங்க, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க, அல்லாஹ் பார்த்துப்பாண்டா. அப்ப அல்லாஹ் எதுக்கு நன்மையை ஏவி தீமையை தடுக்கணுன்ற ஒரு கான்செப்டை எதுக்கு நம்ம மேல திணிக்கிறான் சொல்லுங்க? நம்ம மட்டும் சுயநலமா வாழ்றதுக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை? கேட்குறீங்களே ரொம்ப சர்வசாதாரணமா. அவருக்கு பதில் சொல்ல நீங்க யாரு, இவரை பத்தி பேச நீங்க யாருன்னு கேட்குறீங்களே. அவருடைய வாழ்க்கையில இன்வால்வ் ஆகுனாதான் புறம். அவர் மார்க்க விஷயத்துல அவர் தப்பு செய்யும் பொழுது அதை சுட்டி காட்டுறது புறம் கிடையாது. நன்மைக்காக ஒருவரை பற்றி புறம் பேசலாம். நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். விளங்காத மனிதர்கள் திரும்பி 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 அதையே கேட்குறீங்க. நீங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் அதை சொல்றதுக்கு நான் தயங்க மாட்டேன். நீங்கள் புரிகிற வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் இந்த விஷயத்த நான் சொல்லுவேன். இறைவனுடைய நாட்டம் நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சிறு குழந்தைக்கு மார்க்கம் தெரிஞ்சு அதுவும் ஒரு விஷயத்தை தடுத்தாலும் சரி. புரியுதா? என்னுடைய வார்த்தை போல்டான வார்த்தை. இந்த ஆண்கள்கிட்ட இந்த சிரிச்சு குலைந்து வளைந்து இந்த மாதிரி எல்லாம் நான் எப்பொழுதுமே பேசுனது கிடையாது. என்னுடைய நேர்மையான வார்த்தை சில மனிதர்களுக்கு காயப்படுத்தக்கூடிய விதமாக இருந்தால் அது உங்களுடைய அறியாமை. நான் உங்களை திட்டணுன்ற மோட்டிவேஷனில் பேசலை. நீங்கள் அந்த மாதிரி என்னை அந்த மாதிரி பேசும் பொழுது எனக்கும் ஒரு மனிதரா, எனக்கும் இறைவன் கோபம் கொடுத்துருக்கான், நானும் ஒரு மனிதர் தாங்கிறப்ப நீங்கள் ஒருமையில் பேசும் பொழுது ஒருமையில் பேசாத மரியாதையாக பேசுன்னு சொல்லக்கூடிய அதிகாரம் எனக்கு இருக்கா இல்லையா?
இப்போ உங்களை நான் திடீர்னு வாடா என்னடா அப்படின்னு சொன்னாக்கா என்னடின்னு கேட்குவீங்க. அதுதான் மனிதருடைய இயல்பு. நீங்கள் கேள்வி கேட்கும் பொழுது அழகாக கேளுங்க, நாங்கள் சொல்லும் பொழுதும் பதில் அழகாக சொல்லுவோம். அதை விட்டுட்டு நன்மை ஏவக்கூடிய விஷயம் சொல்ல வரப்ப நாங்கள் என்ன பண்ணாலும் கோபமே படக்கூடாதுன்னா நாங்கன்னா ஜடமா இல்லை ஜடமான்னு கேட்குறேன். ஒரு நேரலையில் அனாச்சரமான வார்த்தையை ஒருத்தன் யூஸ் பண்ணும் பொழுது அவனுக்கு அழகிய விதத்தில் அதை புரிய வைக்கிற மாதிரி நான் சொல்லுவேன். கோபம் வந்தால் நானும் சொல்லுவேன். அவன் அதை அனாச்சரமாக பேசுனா நானும் அனாச்சரமாக பேசுவேன், அவ்வளோதான். அதுக்காக இந்த மாதிரி விஷயத்துக்கு வரும் பொழுது எதுவும் கோவப்படக்கூடாது, அமைதியாக தான் இருக்கணும். நபியுடைய கால் தூசிக்கெல்லாம் நம்மளால் இருக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு. அந்த அளவு பொறுமையாக இருக்கக்கூடிய மனப்பக்குவம் அந்த நபிக்கு அப்புறம் நமக்கு யாருக்குமே கிடையாது. நம்மளாம் சட்டுன்னா கோபம் வந்துடும். இருந்தாலும் அந்த கோபத்தை அடக்கி தான் ஒரு சில விஷயத்த நான் சொல்லுவேன். எவ்வளவோ அனாச்சாரம் விஷயமெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். அதனால் ஒரு ரிக்வஸ்டாகவே வைக்கிறேன், நீங்கள் கேள்வி கேட்கும் பொழுது அழகாக முறையில் கேளுங்க, நான் அழகாக முறையில் பதில் சொல்கிறேன். அது எந்த மனிதராக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, பிஜேவாக இருந்தாலும் சரி, எந்த மனி இப்போ போய் ஒரு பிஜே கிட்ட போய் நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணுமாடான்னு அவர் நேரில் உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி கேட்டிங்கன்னா அவர் ரிப்ளை கொடுக்க மாட்டார். ஏன்னா இந்த மாதிரி அனாச்சமான வார்த்தை வரும்ண்டு. ஆனால் ரிப்ளை கொடுக்கணுன்ட்டு அந்த எண்ணத்தோட பார்த்தாங்கன்னா சட்டுன்னு கோவம் வருமா வராதா? அவர் ரிப்ளைவே பார்க்க மாட்டார், ஆனால் வருத்தப்படுவார். நீங்கள் லைவ்ல பேசுனீங்கன்னா அவர் கேட்டுட்டு அதை வருத்தப்பட்டு என்னடா இப்படிலாம் பேசுகிறானுங்க அப்படின்னு அவர் வருத்தப்படுவார். ஒருத்தரை இன்சல்ட் பண்ணி பேசும் பொழுது எல்லாருக்கும் அந்த மனநிலைமை வரதான் செய்யும். நீங்களும் பொறுமைசாலி கிடையாது, நானும் பொறுமைசாலி கிடையாது. பொறுமையாக இருக்க ட்ரை பண்ணுறோம், முயற்சி பண்ணுறோம், அவ்வளோதான். கண்ணியமான முறையில் வார்த்தையை கேளுங்க, அதே மாதிரி கண்ணியமான முறையில் நாங்கள் சொல்கிறோம். அதை விட்டுட்டு மார்க்க விஷயத்தில் சொல்ல வரவங்களுக்கு கோவமே வரக்கூடாது, ரோசமே வரக்கூடாது, சன்னியாசி மாதிரி ஜடம் மாதிரி இருக்கணும்டா. சன்னியாசியால் கூட ஜடமாக இருக்க முடியாது. ஏன்டா நீ இப்படி சன்னியாசியாக உட்காந்துருக்க, இதனால் உனக்கு என்னடா பிரயோஜனம்னு அவனை கேட்டிங்கன்னா அவன் திருப்பி சண்டைக்கு வருவார். அது என்னோட இஷ்டம், சொல்கிறதுக்கு நீ யாரடான்னு கேட்பாங்க. புரியுதா? அதனால் ஒருத்தவங்களை கோபத்தை தூண்டுற மாதிரி கேள்வியை கேட்டுட்டு நல்லவங்க மாதிரி எல்லாம் வேஷம் போடாதீங்க. என்னமோ மார்க்கம் சொல்ல வந்தவங்களை மேலே பழிய போடாதீங்க. கண்ணியமான வார்த்தையிலே கேள்வி கேட்க முயற்சி பண்ணுங்க. இன்ஷால்லா இந்த விஷயத்தை சிந்திக்க முயற்சி பண்ணுங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த செலிப்ரிட்டி, இந்த பெரிய ஆள், சின்ன ஆள் அந்த மாதிரியெல்லாம் போட்டால் தான் எனக்கு வியூஸு வருங்கிற இந்த அல்ப வியூஸுக்காக நான் போடலை. என் இறைவன் அனைத்தும் அறிந்தவன். அல்லாவுக்கு முன்னாடி எல்லா மனிதர்களும் சமம்தான். அது ஏஆர் ரஹ்மானா இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யா ராயா இருந்தாலும் சரி, கீழ்ப்பட்ட கீழே கீழே இருக்கிற மனிதர்களாக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும் பொழுது எல்லாருக்கும் ஒரு நன்மையான விஷயத்தை ஏவறதுக்கு தான் நான் வந்திருக்கேனே வழிய, இவரை பற்றி சொல்லி தான் நான் செலிப்ரிட்டி ஆகி அப்படியே டாப்பாக ஒரு லெவலுக்கு போகணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இகழ்வோ பெருமையோ இறைவனிடத்துல இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நான் எதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன்னு அந்த மனிதர் சிந்திக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொன்னனே வழிய, அவர்கிட்ட போய் இந்த விஷயம் சேர்ந்துச்சா என்னன்னு தெரியல. உண்மையிலே அவர் இந்த விஷயத்தை கேட்டால் ஒரு திருந்தறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இல்லை நான் அப்படி தான் பாடுவேன் அப்படி தான் பண்ணுவேன்டா, அது அல்லாக்கிட்ட போய் அவங்க பதில் சொல்லிக்கிட்டோம், அவ்வளோதான். அவருக்காக துவா தான் செய்ய முடியும். அதனால் இந்த செலிப்ரிட்டியை பற்றி பேசினா இந்த வியூஸு கிடைக்கும், இந்த செலிப்ரிட்டி பற்றி பேசினா தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும்னு சில அறியாமையான மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அது அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம், அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. என்னுடைய ஸ்பீச் எப்போவுமே வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி போல்டாக தான் இருக்கும். இந்த போல்டான பேச்சில் தான் என்னுடைய உறவும் என் மேலே கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். உண்மையை சொன்னால் உடம்பு எரியுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். மார்க்கம் கிடைச்சப்ப நான் இன்னும் போல்டாக இருந்தேன். அதுக்கு முன்னாடியும் நான் போல்டாக தான் இருந்தேன். என் கண்ணில் ஏதாவது தப்புன்னு பட்டால் நியாயமாக நான் பேசுவேன், அதிகமாக கோவப்படுவேன். ஆனால் ஈமானு உண்மையாக எனக்கு கிடைச்ச பிறகு அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் கோவத்தை குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆனால் கோபப்படுத்துகிற மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா நானும் மனுஷி தான். அதனால் அப்படியே என் மேலே பழிய போடாதீங்க, மற்றவர்கள் மேலேயும் பழிய போடாதீங்க. நீங்கள் அழகாக கேள்வி கேளுங்க, நாங்கள் அழகாக பதில் சொல்கிறோம். கண்ணியமான வார்த்தை கூட ஒரு தர்மம். அப்படி இருக்கும் பொழுது கண்ணியமாகவே பேச முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.